ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த கார்த்திகை மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, கிருஷ்ணபக்ஷ பிரதமை திதி, கார்த்திகை நட்சத்திரத்துல இந்த மாதம் பிறக்குது. இந்த மாதம் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டகரமான தேதிகள் வந்து நவம்பர் இருபத்தி ஒன்று முப்பது, டிசம்பர் மூணு பன்னெண்டாம் தேதி வந்து அதிர்ஷ்டகரமான தேதிகள். கலர் வந்து உங்களுடைய லக்கி கலர் வந்து மஸ்டர்ட் கலர் வந்து யூஸ் பண்ணுங்க. நீங்கள் முக்கியமான ஒரு முடிவு எடுக்கிறது, மீட்டிங் போகிறது, முக்கியமாக விஷயங்கள் செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் உங்களுடைய கடுமையான உழைப்போடு சேர்த்து இந்த விஷயங்களும் சேரும்போது உங்களுக்கு கூடுதலான சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கார்த்திகை மாதம் தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஏழரை சனி அப்படிங்கிறதுல மனசில் போட்டுக்காதீங்க. அஷ்டமாதிபதி சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு வராரு. இந்த பத்தாம் இடத்துக்கு வரும்போது ரொம்ப தொழிலை வந்து அலட்சியம் கூடாது. தொழிலில் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையோடனும் விழிப்புணர்வோடனும் இருக்கணும். எல்லா விஷயங்களையுமே வந்து ஏழரை சனி மேலே பழி போடக்கூடாது. மற்ற கிரகங்களும் இருக்கு இல்லையா? இந்த ஏழரை சனி வந்து எப்போ வேலை செய்யும் அப்படின்னா, இப்போ இந்த அஷ்டமாதிபதி பத்தாம் இடத்துக்கு வந்துட்டார்ல, அப்போ இந்த மாதம் வந்து க தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அடுத்த மாதம் வேற ஒரு விஷயம். ஆனால் ஏழரை சனியே ஃபுல்லாக வேலை செய்யாது. ஆனால் நீங்கள் கவனம் கவலைப்படாதீங்க. பொதுவாக உங்களுக்கு சனி வந்து நிறைய நன்மைகளை தான் செய்வார். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி வந்து குருங்க. அந்த குரு வந்து என்னன்னா இப்போ சனியோட வந்து பெரிய லெவலில் சண்டையெல்லாம் பண்ண மாட்டார். ஸோ அதனால இந்த ஏழரை சனியை நினச்சி மட்டும் பயப்படாதீங்க. ஜென்ம சனி வரும்போது அதை பார்த்துக்கலாம். பத்தாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகுது இந்த மாதம். இந்த பரிவர்த்தனை ஆகும்போது ஃபர்ஸ்ட் அஷ்டமாதிபதியாக தான் வராரு. அப்போது அஷ்டமாதிபதியாக வரும்போது தொழிலில் கூடுதலான கவனம் தேவை. அதே மாதிரி குருவே உங்களுடைய ராசி அதிபதி பத்தாம் இடத்துக்கு பரிவர்த்தனை ஆக வரும்போது நல்ல பலன்கள் உங்களுக்கு நடக்கும். டிசம்பர் ரெண்டாம் தேதிக்கு மேலே அதே சுக்கிரன் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. அப்போ இன்னும் சூப்பரானது, அதாவது லாபம், கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்றாங்களே, அது மாதிரி அஷ்டமாதிபதியே பதினொன்னுக்கு வரும்போது இன்னும் சூப்பரான பலன்கள் கிடைக்கும். நல்ல ஆதாயம், திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி வெளியூர் பிரயாணங்கள் அதிகமாக மேற்கொள்ற மாதிரி இருக்கும். இந்த ஏழரை சனியில வந்து நீங்க ஒரு விஷயத்த செய்யும்போது ஃபர்ஸ்ட் டைம்லேயே சக்ஸஸ் ஆகாது. செகண்ட் டைம் மூணு, அதாவது ரெண்டு மூணு டைம் செய்யும்போது தான் அது சக்ஸஸ் ஆகும். அதுக்கு வந்து நீங்கள் சோம்பேறித்தனப்படாதீங்க, மன உளைச்சல் ஆகாதீங்க, என்னடா இது அப்படின்னு சொல்லாதீங்க. ஏழரை சனி இதையாவது செய்யணும் இல்லையா உங்களுக்கு, அதனாலன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டைம் இல்லை, ரெண்டு டைம் இல்லை, மூணாவது டைம் செய்யும்போது சக்ஸஸ் ஆயிரும். ஒன்றுக்கு ரெண்டு மூணு டைம் நீங்கள் ட்ரை பண்ணுங்க, அப்போ தான் அது வந்து சக்ஸஸ் ஆகும். அது தொழிலாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பரான டைமு. நீங்கள் எந்த அளவுக்கு பாடுபடுறீங்களோ அதே அளவுக்கு உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். தொழிலை காட்டிலும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் சூப்பர். ஏன் அப்படின்னா ஆறுக்குடைய சூரியன் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல வராரு. அதே மாதிரி குருவோடைய பார்வை, உங்க ராசி அதிபதியுடைய பார்வையும் பெறுறாரு. இது வந்து ஒரு சூப்பரான டைமு. நீங்க பெரிய லெவல்ல சக்சஸ் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த மாசம் உங்களுக்கு இருக்கு. இவ்வளோ நாளா உங்களோட விஷயங்கள்லாம் பாராட்டப்படலை, அங்கீகரிக்கப்படல. நீங்க என்ன உழைப்பை போட்டிருக்கீங்க அப்படிங்கிறதே மற்றவங்களுக்கு தெரியல, ஹையர் அஃபிஷியலுக்கு தெரியல அப்படின்னா இந்த மாதம் அது தானாக தேடி வரும். குருவோடைய அனுகிரகமும் தெய்வத்துடைய அனுகிரகமும் பரிபூரணமாக இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. கார்த்திகை மாதம் ஒரு அதிர்ஷ்டகரமான மாதம் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு. ஸோ அதனால நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட்டை இன்னும் கொஞ்சம் சேர்த்து கூடுதலாக போடும்போது அதுக்குண்டான பலன்கள் தானாக தேடி வரும். எப்போவுமே கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னா அந்த கஷ்டத்திலிருந்து பிற அதை விடிவெள்ளியாக ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் அது நடக்கும். கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க கஷ்டம் மட்டுமே படமாட்டாங்க. நீங்கள் ராசி பலன் பார்த்து பார்த்து ஒரு சிலர்லாம் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. பட் ஆனால் வந்து இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்கள். ஏன்னா குருவும் சூரியனும் வந்து கோச்சாரத்தில் ஒன்று சேர்றது சமசப்தமாக பார்த்துக்கிறாங்க. அப்போ எல்லாமே வளர்ச்சி தான். சூரியனாலே வளர்ச்சி, குரு உங்களுடைய ராசி அதிபதி. சூரியன் குரு எப்பெல்லாம் கோச்சாரத்தில் சம்மந்தப்படுறாங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டது. இந்த மாதம் நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலுமே அது சக்சஸ் ஆகும். தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க நம்புங்க, அது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. படிப்புல பொறுத்த வரைக்கும் படிப்புல வந்து நல்ல ஆர்வம் இருக்கும். ஆனா எக்ஸாம் எழுதும் போது ஒரு சில விஷயம், ஒரு சில குழந்தைகளுக்கு மறதிங்கிறது இந்த ஏழரை சனியுடைய பாதிப்புனால மறதிங்கிறது வரும். பட் ஆனால் எழுதி பாருங்க. நீங்க வந்து உங்களுக்கு நாலு கூடையவர் வந்து புதன், அதனால எவ்வளோக்கு எவ்வளோ எழுதி பார்க்குறீங்களோ, ரிட்டனாக எழுதி பார்க்குறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு ஞாபக சக்தி வந்துடும். கோச்சாரத்துல புதனும் சனியும் வேற பார்த்துக்கிறாங்க. பத்தாம் பறவையா சனி புதனை பார்க்கறதுனால மறதிங்கிறது வந்துடும். நீங்க எக்ஸ் நல்லா படிச்சிருப்பீங்க, நான் எக்ஸாமுக்கு போய் எழுதும் போது அது வராது. ஸோ அதனால படிப்புல வந்து நிறைய எழுதி பாருங்க. படிப்பு நீங்க எந்த அளவுக்கு படிச்சு மனப்பாடம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு எழுதி பாருங்க, உங்களுக்கு சக்சஸை கொடுத்துரும். ஆஞ்சநேய வழிபாடும் ஹயக்ரீவர் வழிபாடும் பண்ணுங்க, இன்னும் அது உங்களுக்கு பெரிய லெவல்ல சக்சஸை கொடுக்கும். உயர்கல்வி படிக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்ல பெரிய லெவலில் அதை சக்ஸஸ் பண்ணும். பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு சிலருக்கு பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி படித்து முடிச்சுட்டு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களாம் இந்த இந்த மாதம் வந்து ட்ரை பண்ணுங்க. கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் ஒரு சூப்பரான விஷயம் நடக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த சர்வீஸ் கமிஷன், பேங்க் எக்ஸாம்ஸு இதை எழுதியிருக்கவங்களுக்குலாம் வந்து சக்ஸஸ் ஆகிறது, ஒரு வேலை கிடைக்கிறது, ஒரு நல்ல பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து உயர் பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அரசாங்க அதிகாரிகள் கிட்ட ரொம்ப எச்சரிக்கையோட உங்களுடைய உயர் அதிகாரிகள் கிட்ட ரொம்ப எச்சரிக்கையோட நடங்க. அவங்க என்ன விஷயத்த சொன்னாலும் அப்படியே செய்யாம எதுக்காக இந்த விஷயத்த நம்மளே செய்ய சொல்றாங்க, இதனால நமக்கு ஏதாவது பாதிப்பு நடக்குமான்னு யோசிச்சுட்டு செய்யுங்க. ஏன்னா சூரியன், அதாவது சனி வந்து பத்தாம் பருவியை சூரியனை பார்க்குது. அப்புறம் உங்களுடைய ராசிக்கு சூரியன் ஆறாம் அதிபதி. நீங்க வேலையாளா இருக்கீங்க அப்படின்னா உங்களை கை காமிச்சு விட்டுட்டு உங்களுக்கு பனிஷ்மெண்ட்டை வாங்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க. கவனமாக இருங்க. உயர் அதிகாரி லஞ்சம் வாங்க சொன்னாரு நீங்க போய் சொன்னா எடுபடாது, எவிடன்ஸ் இருக்காது. ஸோ அதனால அதாவது பொதுவாகவே மீனராசிக்காரங்க எந்த ஒரு பிரச்சனையிலும் சிக்காம தான் இருப்பாங்க. கழுவுற மீன்லாம் நழுவுற மீன் அப்படிதான் இருப்பீங்க மேக்சிமம். இந்த காலகட்டத்தில் ஏழரை சனி காலகட்டத்தில் உயர் அதிகாரிக்கு ஒபே பண்றேன்னு சொல்லி மா பிரச்சனையில மாட்டிக்காம இருங்க. அவங்க செய்யறாங்க அப்படின்னா பாலிசா அவங்க தப்பு செய்யறாங்கன்னா அதுக்கு எந்த விதத்துலையும் நீங்க உடந்தையா இருந்துடாதீங்க. இந்த ஏழரை சனி எப்பெல்லாம் பாதிப்பு அப்படின்னா தப்புக்கு உடந்தையா இருக்கிறது, தப்பு செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல கண்டிப்பா பாதிப்பு ஏற்படுத்தும். நீங்க அதுல இன்வால்வ் ஆகலைன்னா ஏழரை சனியை நினைச்சு நீங்க பயப்படவே வேண்டாம். அதே மாதிரி லஞ்ச லாவண்யங்களை தவிர்க்கிறது நல்லது. உங்களுக்கு உண்டான நீதி நேர்மைக்கு உண்டான ஆஹ் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அது நல்ல அதிர்ஷ்டமாகவும் மாறி உங்களுக்கு நல்ல உயர்வை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில வந்து ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் இருக்காரு. கணவன் மனைவிடையே பிரச்சனைகள் சிறு சிறிது வந்தாலும் அது உடனடியாக சால்வ் ஆயிரும். ஆனா இந்த காலகட்டத்துல அமைதியா போய்க்கிறதா ரொம்ப நல்லது. உங்களுடைய பாதுகாப்பு முக்கியம். ஏழுல கேது வந்திருக்கு. அறிமுகம் இல்லாத நபர்கள் அல்லது வேறு லாங்குவேஜ், அதர் லாங்குவேஜ் பேசக்கூடிய ஆட்கிட்டெல்லாம் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அவங்க மூலியமா ஏதாவது பிரச்சனைகள் வரத்துக்கு, தேவையில்லாத வதந்திகள் வரத்துக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. சோசியல் மீடியால இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தா ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாத வதந்தி இல்லைன்னா தேவையில்லாத கமெண்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஆளாகிற மாதிரி வரும். அதனால ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாக இருக்கிறது நல்லது. பெண் பிள்ளைங்களா இருந்தால் காதல் ரீதியா இல்லை ஃப்ரெண்ட்ஸு கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி புதனை பார்க்கும்போது ஒரு ஏமாற்றம் இருக்கும். தப்பே செய்யலைன்னா அதுக்கு உண்டான பனிஷ்மெண்ட் தானாக கிடைச்சிரும். இந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி செவ்வாய் ஐந்தாம் இடத்துல நீச்சமா இருக்குது. அந்த செவ்வாய் எட்டாம் பார்வையா என்ன பார்க்குது அப்படின்னா சனியை பார்க்கறாரு. அப்போ தேவையில்லாத வதந்திகள், தேவையில்லாத மன உளைச்சல்கள் தானாக தேடி வரும். நீங்க அமைதியா இருந்தா கூட பிரச்சனை பண்றதுக்கு இல்லை உங்களுக்கு மனசுக்கு சங்கடம் உண்டு பண்றதுக்காகவே எங்கேயாவது இருந்து ஒருத்தவங்க வருவாங்க. அடிச்சு விரட்டி விட்டுருங்க அவங்களெல்லாம். அதாவது வந்து கூட கூட சேர்த்தாதீங்க. உங்களை வந்து ஒருத்தங்க மனசுக்கு கஷ்டப்படுத்துறாங்கன்னா அவங்க உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையில்லைன்னு ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணுங்க. வாழ்க்கைக்கு, உங்களோட வாழ்க்கைக்கு ஃபர்ஸ்ட் உங்கள் நீங்க தான் ரொம்ப முக்கியம். நீங்க மன உறுதியோட, மன தெளிவோட, மன சந்தோஷத்தோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ தேவையில்லாத நபர்களை சேர்க்கவே சேர்க்காதீங்க. நீங்க சக்சஸ் பண்ணணும்னு ஆயிரம் பேர் உங்க பின்னாடி வருவாங்க. இதை மட்டும் மனசுல ஞாபகம் வச்சுக்கோங்க. கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இந்த டைமு.
ஏழரை சனிங்கிறது வந்து கலைத்துறைக்கு ரொம்ப சிறப்பம்சம். ஏழரை சனியில தான் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆவாங்க. மிகப்பெரிய திரையில வந்து பிரபலமாக இருக்கிறவங்க எல்லாமே ஏழரை சனியில் முன்னேறினவங்க தான். அதனால ஏழரை சனின்னு நினைக்காதீங்க. இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சின்ன விஷயங்களையுமே நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய உழைப்பை போட்டால் மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆவீங்க. அழியா புகழ் தேடி வரும். அழிக்க முடியாத இடத்துல உயர்ந்த இடத்துல கொண்டு போய் அதை நிறுத்தும். அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கும் இது ரொம்ப சூப்பரான டைமு. இந்த ராகு இருக்கும்போது உங்களுடைய ராசியில ராகு இருக்கார் இல்லையா, இந்த ராகு குரு எல்லாமே நல்ல பொசிஷன்ல இருக்கு. ஏழரை சனிங்கிறது வந்து பெரிய லெவலில் மக்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைச்சிரும். ஏழரை சனி வந்து லஞ்ச லாவண்யங்கள் தப்பு செஞ்சால் மட்டும்தான் அது உங்களை வந்து தண்டிக்கும். தப்பு செய்யாத வரைக்கும் நீங்கள் நேர்மையாக இருக்கப்போ, அரசியலில் நீங்கள் நேர்மையாக இருக்கீங்க அப்படின்னா அது பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகும். இப்போ தான் உங்களுக்கு பொலிட்டிக்கில் வந்து இப்போ தான் நீங்கள் கெரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கன்னா இது உங்களுக்கு வளர்ச்சியான காலகட்டம் தான் சொல்லுவேன். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. நிறைய நல்ல பலன்கள் தான். ஏழரை சனிங்கிறத பயப்படவே தேவையில்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வளர்ச்சியான மாசமாக தான் இருக்குது. நல்ல லாபகரமான மாசமாகவும் இருக்குது. கொஞ்சம் அமைதியாகவும் விழிப்புணர்வோடும் எச்சரிக்கையோடையும் இருந்துட்டு அலட்சியங்களை தவிர்த்தாலே இது ரொம்ப சூப்பரான மாசமாக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.